அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் சனி வக்ர பெயர்ச்சி பற்றி முழுமையாக பார்க்கலாம். நவ கிரகங்களில் மிகவும் மெதுவாக நகரக்கூடியவர் சனி பகவான். இவர் இப்பொழுது கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இந்த நிலையில் வருகின்ற ஜூன் மாதம் 29ஆம் தேதி முதல் நவம்பர் 15ஆம் தேதி வரை, அதாவது 140 நாட்கள் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருந்து பின்னோக்கி சென்று சதயம் நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பின்னோக்கி செல்லும் நிலையை சனி வக்ர பெயர்ச்சி என்று அழைக்கிறோம். இந்த வக்ர பெயர்ச்சி காரணமாக சில ராசிக்கு நல்ல சிறப்பான பலன்களையும் சில ராசிகளுக்கு மோசமான பலன்களையும் சனி பகவான் அளிக்கப் போகிறார். குடும்பம், தொழில், காதல், பணவரவில் ஏற்ற தாழ்வுகள் போன்ற பிரச்சனைகளை இதனால் சந்திக்க நேரிடும். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக தனுசு ராசியில் பிறந்தவர்களின் வாழ்க்கையில் என்ன என்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். தனுசு ராசிக்கு இதுவரையில் மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்து பல சங்கடங்களை வழங்கிய சனி பகவான் ஜூன் மாதம் 19ஆம் தேதி முதல் வக்கரமடைவதால் உங்கள் நிலையில் மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட போகிறது. இந்த வக்கர பெயர்ச்சியின் காரணமாக நீங்கள் எதிலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. பண வரவு இருக்கும். உங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவர்கள் விலகி விடுவார்கள். மனம் விரும்பியது போல செயல்படுவீர்கள். உங்களது பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். வாகனங்கள் மூலம் செலவு உண்டாகும். பணவரவு எதிர்பார்த்த அளவிற்கு இருக்கும். வீட்டிற்கு தேவையான வசதிகள் செய்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள். வீடு மனை வாங்குவதற்கான தடைகள் அகலும். தொழில் வியாபாரத்தில் சுமாரான நிலையே காணப்படும். எதிர்பார்த்த கடனுதவி கிடைக்கும். புதிய வாடிக்கையாளர்களின் தொடர்பு உண்டாகும். பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நல்லது. திறமையான செயல்பாட்டால் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில் எதிர்பாராத விருந்தினர் வருகையால் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்வது நல்லது. குழந்தைகள் பற்றிய கவலை உண்டாகும். அவர்களுக்காக பாடுபடுவீர்கள். பெண்களுக்கு திட்டமிட்டு செய்தாலும் காரியங்கள் தடை ஏற்படும். எதிர்பாராத செலவு உண்டாகும். வீண் வாக்குவாதங்கள் ஏற்படும். கவனமாக இருங்கள். எதிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது நன்மை தரும். பண வரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். வீண் அலைச்சல் ஏற்படும். மனதில் இருந்த குழப்பம் நீங்கி நிம்மதி உண்டாகும். கடன் பிரச்சனை தீரும். நண்பர்களால் உதவிகள் கிடைக்கும். புதிய நண்பர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். ஆகஸ்ட் மாதத்தின் தொடக்கத்தில் எடுத்த காரியம் வெற்றிகரமாக முடியும். தீயவர்களின் சூழ்ச்சிகளை முறியடிக்க முடியும். பொருளாதார வளம் கூடும். குடும்பத்தில் அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மற்றவர்களிடம் இனிமையாக பேசுவது நல்லது.
சிக்கனம் சேமிப்பில் அதிக கவனம் செலுத்துவது நன்மை தரும். குடும்ப விஷயங்களில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உடன் பிறந்தவர்களால் மனக்கசப்பு ஏற்படும். யாருக்கும் எந்த வாக்குறுதியும் அவசரப்பட்டு கொடுத்து சிக்கலில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். மறைமுக எதிரிகளின் தொல்லை குறையும். ஒவ்வொரு செயலிலும் போராடி வெற்றி காண வேண்டியிருக்கும். பொருள் வரவு நிலை சீராக இருந்து வரும். பண வரவுகள் அதிகரித்தாலும் அதற்கேற்ப செலவுகளும் வந்து கொண்டே இருக்கும். திருமண முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். பணவரவு திருப்தி தருவதாக இருக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். தூரத்து உறவினர்கள் வருகையும் அவர்களால் நன்மையும் நடைபெற வாய்ப்பு இருக்கு. நெருங்கிய சொந்தங்கள் வழியில் சொத்து சேர்க்கையும் பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்களால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படும் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது மிகவும் அவசியம். குடியிருக்கும் வீட்டை மாற்ற வேண்டியிருக்கும். நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்வார்கள். டென்ஷன் காரணமாக உடல்நிலையில் சிரமம் தோன்றக்கூடும். பெற்றோரின் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். நண்பர்களிடம் வரம்பு மீறி பேச வேண்டாம். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் ஏற்படும். புண்ணிய காரியங்களில் ஈடுபடும் வாய்ப்பு உண்டாகும். சேமிப்புக்கு இடம் இருக்காது. ஏற்றமும் இறக்கமும் தொடர்ச்சியாக இருக்கும். வாகனத்தில் வேகத்தை குறைப்பது நல்லது. முடிந்தவரை அனாவசிய பயணங்களை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிக்க முயற்சி செய்யுங்கள். தொழில் வியாபாரத்தில் மந்த நிலையே காணப்படும். செப்டம்பர் மாதத்தின் இறுதியில் அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். பண வரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு ஏற்படும். பொருள் சேர்க்கை உண்டாகும். ஆனாலும் உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் கூடுமானவரை அளவோடு பேசுவது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போக வாய்ப்பு உள்ளது. ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்திலும் அடிக்கடி பிரச்சனை ஏற்படக்கூடும். நண்பர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்கும். நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். ஆனாலும் பணி சுமை அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவிகரமாக இருப்பார்கள். சிலருக்கு வேலையில் இடமாற்றமும் ஊர் மாற்றமும் ஏற்படும் வாய்ப்பு உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் படிப்படியாக உயரும். ஆனால் முன்பின் தெரியாத நபர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமம் இருக்கவே செய்யும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது.
வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை சுமை கூடுதலாகவே இருக்கும். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். இதுவரையில் மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்து பல சங்கடங்களை வழங்கிய சனி பகவான் ஜூன் மாதம் 19ஆம் தேதி வக்ரம் அடைவதால் உங்கள் நிலையில் மாற்றமும் முன்னேற்றமும் உண்டாகும். வீடு இடம் வாங்குவதற்காக செலவுகள் செய்ய வேண்டி வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வரவு அதிகரிக்கும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வழக்கு விவகாரம் சாதகமான நிலையில் உண்டாகும். உடலை வாட்டும் நோய்கள் உங்களை விட்டு விலகும். நம்பிக்கையோடு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். உங்களுடைய முயற்சிகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. மனதை அலைப்பாய விடாமல் எதிர்காலத்தை நினைத்து செயல்படுவதால் சங்கடங்கள் விலகும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். செய்யும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். ஜூன் மாதம் 19ஆம் தேதி முதல் சனி வக்ரம் அடைவதால் இதுவரையில் எளிதாக நிறைவேற்றி வந்த முயற்சிகளில் தடை தாமதம் ஏற்படும். உங்கள் நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உடல்நிலை மனநிலை சீராகும். வழக்குகள் சாதகமாகும். வியாபாரம் தொழிலில் விருத்தியாகும். போட்டியாளர்கள் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். உத்திராடம் ஒன்றாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் ஜூன் மாதம் 19ஆம் தேதி முதல் வக்கரம் அடைவதால் உங்கள் முயற்சிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டி இருக்கும். இதுவரையில் எளிதாக நடந்த வேலைகள் எல்லாம் இனி உங்கள் முயற்சிக்கேற்ப நடக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். சிலர் புதிய சொத்து வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வரவுகள் அதிகரிக்கும். எதிர்வரும் செலவுகளை உங்களால் சமாளிக்க முடியும். எத்தனை பிரச்சனை ஏற்பட்டாலும் அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். நெருக்கடிகள் நீங்கும். புதிய முயற்சிகளில் கவனமாக இருப்பதுடன் மற்றவரை நம்பி எந்த ஒரு செயலையும் ஒப்படைக்காமல் நீங்களே செய்வது நல்லது. உங்களுக்கு யோகமாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நெருக்கடிகள் விலகும். நன்றி, வணக்கம்.